நாம இன்னைக்கு பார்க்க போற படம் ஃபகத் ஃபாசில் ஒரு மிரட்டு மிரட்டி விட்ட ஆவேசம்ங்கிற மூவி தான். படத்தை ஓப்பன் பண்ணா பெங்களூர்ல வான்விக்ஷன்ங்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. பசங்களோட அப்பா அம்மா அட்மிஷன் ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிச்சுட்டு ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அஜு பிபிங்கிற ரெண்டு பசங்களோட பேரண்ட்ஸும் மீட் பண்ணி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலேஜ்ல ஒரு கிளர்க் இருக்கான், இவன் தான் பிகே. அவன் இந்த ரெண்டு பசங்களோட அப்பா அம்மா கிட்ட வந்து காலேஜ் ஹாஸ்டல்லாம் அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது, உள்ள ஒரே சரக்கு கஞ்சான்னு ரொம்ப மோசமா இருக்கும், பசங்க கெட்டு போயிடுவாங்கன்னு சொல்றான். ஆனா வெளில பிகேன்னு ஒரு ஹாஸ்டல் இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப சேஃப், சாப்பாடுலாம் ரொம்ப நல்லா இருக்கும், ஃபீஸ் ரொம்ப கம்மின்னு அவனோட ஹாஸ்டலுக்கு அடிய போடுறான். இதை கேட்ட ரெண்டு பசங்களோட பேரண்ட்ஸும் ஐயோ அப்ப காலேஜ் ஹாஸ்டல் வேணாம்னு பிகே ஹாஸ்டல்லையே சேர்த்துடுறாங்க. இந்த பசங்க ஏற்கனவே காலேஜ் ஹாஸ்டல் சேரக்கூடாதுன்னு பிளானோட தான் வந்திருந்திருக்கானுங்க. அது இப்ப நிறைவேறிடுச்சு. அந்த ஹாஸ்டல்ல சாந்தன்கிற ஒருத்தன் கூட ரெண்டு பேரும் பழக்கமாகறானுங்க. அஜு, சாந்தன், பிபி இந்த மூணு பசங்க தான் இந்த படத்தோட முக்கியமான கேரக்டர்ஸ். பிபி பயங்கர அம்மா சென்டிமெண்ட். அம்மாவும் புள்ளைய ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. பிகே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறான். உள்ள ரூம்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அஜு ஊர்ல இருக்க அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்க அவன் ஏதோ சரக்கை பத்தி பேசுறான். அவன் கிட்ட அஜு பெங்களூர் வந்துட்டு யாராவது சரக்கு அடிக்காம இருப்பாங்களான்னு கேக்குறான். அதை கேட்ட அந்த ரூம்ல இருக்கவங்க எல்லாம் அஜுவை பார்த்து பல்ல பல்ல காட்டுறாங்க. எல்லாருமே குடிமகான்ஸ் தான் போல. இதை காதுல வாங்கின கிளர்க்கு பக்கத்துலயே ஒரு பார் இருக்குன்னு ரூட்டு சொல்றான். பசங்களும் வந்த அன்னைக்கே போய் மஜா பண்ணிட்டு வராங்க. அடுத்த நாள் எல்லாரும் முத நாள் காலேஜுக்கு வர அங்க ஒரே ரேகிங்கும் சீனியர்ஸோட சண்டை காட்சிகளுமா இருக்கு. இந்த ரேகிங்ல அப்பப்போ ஒரு கேங் சிக்குவானுங்க. இன்னைக்கு பிகே ஹாஸ்டல்ல இருக்க ஒரு நாலஞ்சு பேர் சிக்கிட்டானுங்க. அன்னைக்கு நைட் அதுல ஒருத்தன் ஹாஸ்டல்ல நின்று அழுதுகிட்டு இருக்கான். என்னாச்சுன்னு கேட்க குட்டிங்கிற ஒருத்தனோட கேங் ரேகிங் பண்ணி அடிச்சிட்டாங்கன்னு சொல்றான். இந்த குட்டிங்கிறவனோட கேங் காலேஜ்லயே மோசமான ஒரு கேங், பெரிய இடத்த விட்டு புள்ள, அதனால இவன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. ஆனா இவனுங்க யாரும் இது வரைக்கும் குட்டியை கண்ணால பார்க்கல. இதை கேட்ட அஜு சீனியர்ஸ்லாம் ரெண்டு மூணு வருஷம் ஒன்னா இருந்ததால அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்திருக்கும், அதனால ஒன்னா இருப்பாங்க, அதுதான் அவங்களோட தைரியமே. அது மாதிரி நாம இங்க இருபத்தி ரெண்டு பேர் இருக்கோம், இனிமே நாம எல்லாரும் ஒரு கேங், யாருக்கும் பயப்படக்கூடாதுன்னு சொல்றான். மத்த பசங்களும் நம்மளாம் ஒரு கேங்னு கோஷம் போடுறாங்க. அன்னையில இருந்து இருபத்தி ரெண்டு பேரும் கும்பலா சேர்ந்து தான் காலேஜ் போறது, கேண்டீன் போறதுன்னு எல்லா இடத்துக்கும் சேர்ந்து தான் போயிட்டு வராங்க. சீனியர்ஸும் இவங்க பெரிய கேங்கா இருக்கிறதால ரேகிங்கும் பண்றதே இல்லை. அப்படியே சீனியர்ஸ் இவங்கள பார்த்தாலும் நம்ம கேங்ல இருக்கானே சாந்தன், அவன் சீனியர்ஸை பார்த்து சிரிக்கிறது, வாயில இருந்து தண்ணியை கீழே துப்புறதுன்னு திமிரா சுத்திட்டு இருக்கான். இப்படியே தினமும் போயிட்டு இருக்க ஒரு நாள் காலேஜ் லீவ் அன்னைக்கு ஹாஸ்டல்ல இருந்து வெளில போயிட்டு வந்த சாந்தன் பக்கத்து தெருவில் ரெண்டு சீனியர்ஸை பார்த்ததா சொல்றான். கடைக்கு போயிட்டு இருந்தேன், கூப்பிட்டு என் பேர் என்னன்னு கேட்டாங்க. நான் அவங்கள ஒழுங்கா ஓடி போயிடுங்கடா முட்டா பசங்களான்னு சொல்லிட்டு வந்துட்டதா சொல்றான். ஏன்டா அவங்க உன் பேரு தானடா கேட்டாங்க, கேட்டா சொல்ல வேண்டியதானு அஜுவும் பிபியும் அவனை திட்டிட்டு இருக்க அந்த ரெண்டு சீனியர்ஸும் வேகமா இவங்க இருக்கிற இடத்துக்கு வராங்க. வந்தவன் ஏன்டா பேர் கேட்டா சொல்ல மாட்டியா, அவ்வளவு திமிரான்னு வண்டியில இருந்து இறங்குறான். சீனியர்ஸ் எல்லாம் காலேஜ்ல மட்டும்தான், இது காலேஜ் கிடையாதுன்னு திமிரா சொல்லிடுறான். அதை கேட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தவன் அஜு அடிக்க போக அந்த தெருவுல இருக்க மொத்த ஹாஸ்டல் பசங்களும் என்ன சத்தம்னு வெளில வந்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால பின்னாடி உட்கார்ந்திருந்தவன் இங்க வேணாம்னு சொல்ல ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்பதான் இவங்க கிட்ட அன்னைக்கு அடி வாங்கிட்டு வந்த ஒருத்தன் பின்னாடி உட்கார்ந்திருந்தவன் தான்டா குட்டின்னு சொல்றான். குட்டி தான் காலேஜ்லேயே பெரிய ஆளுன்னு சொன்னோம்ல, அந்த குட்டி இவன் தான். குட்டியவே சீண்டிட்டோம், இனிமே எங்கேயும் ஓட முடியாதுன்னு அவனை எதிர்த்து நிக்க முடிவு பண்றாங்க. அவங்க கண்டிப்பா இன்னைக்கு நைட் நம்மளை தேடி வருவாங்க, நம்ம இருபத்தி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், இன்னைக்கு ராத்திரியை மட்டும் தாண்டிட்டா போதும், அதுக்கப்புறம் நம்ம மேல ஒருத்தனும் கை வைக்க முடியாதுன்னு அஜு பெரிய ஸ்பீச்சே கொடுக்குறான். ஆனா அவன் கேங் கிட்ட ஏற்கனவே அடி வாங்கினவனும் அவன் கூட இருந்த ரெண்டு பேரும் ஆளை விடுங்கடா சாமின்னு கலந்துக்கிறாங்க. இப்ப பதினெட்டு பேர் தான் இருக்காங்க. எல்லாரும் கையில கிடைக்கிற கட்டை கம்பெனி எல்லாத்தையும் தயாரா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க அப்படியே ராத்திரி ஆயிடுது. ஒருத்தனையும் காணுமா? அதுல முக்காவாசி பேர் தூங்கிடுறாங்க. அப்ப திடீர்னு நடுராத்திரி வெளில பயங்கரமா ஏதோ சத்தம் கேட்க வெளில வந்து பார்த்தா அங்க நாற்பது ஐம்பது வண்டிங்க நிக்குது. வந்தவனுங்க மூணு பேரையும் ட்ரெஸ்ஸை கழட்டி ஜட்டியோட அங்க இருந்து கார்ல தூக்கிட்டு போயிடுறாங்க. இவங்களை தூக்கிட்டு போறப்ப ஹாஸ்டல்ல இருந்து ஒரு பையன் உதவிக்கு வரல. சரி மூணு பேரையும் எங்க தூக்கிட்டு போனானுங்கன்னு பார்த்தா ரூம் போட்டு அடைச்சு வச்சு அடிச்சிட்டு இருக்கானுங்க. வரவன் போறவன்லாம் மூணு பேரையும் மிதி மிதின்னு மிதிச்சுட்டு போறானுங்க. இந்த அளவுக்கு சாவடி அடிச்சுட்டு நீங்க இனிமே நம்ம கேங்குடா, இனிமே எவனும் உங்களை சீண்ட மாட்டான்னு குட்டி மூணு பேருக்கும் சரக்கு ஊத்தி கொடுத்துட்டு அவங்களுக்கு சேஸ் போட்டு நல்லா சரக்கு அடிக்க வச்சு அனுப்பி வைக்கிறான். இவன் வம்பு பண்றவங்கள பொளந்து கட்டி கூட்டு சேர்த்துக்கிற கேரக்டரா இருப்பான் போலயே. என்னதான் இவனுங்க அடிச்சுட்டு திரும்ப விட்டாலும் அஜு பயங்கர கொலை வெறியில இருக்கான். அவங்கள பழி வாங்கியே தீரணும்னு ஒரு முடிவுல இருக்கான். ஆனா எப்படி பழி வாங்க போறேன்னு கேட்டா நம்ம ஒரு லோக்கல் ரவுடியை பிடிக்கணும்னு சொல்றான். அதுக்கு பக்கத்துல இருக்க லோக்கல் பாருக்கு டெய்லி போறோம், ஒரு ரவுடியை பிடிக்கிறோம்னு சொல்ல அவன் பிளான் படி டெய்லி பாருக்கு போறாங்க. அங்க ஒருத்தனும் சிக்க மாட்டான். அதனால இது சரியா வரலன்னு பெரிய பெரிய கேங்ஸ்டர்லாம் அங்க இருக்க பெரிய பார்ல தான் இருப்பாங்கன்னு அந்த ஏரியால இருக்க பெரிய பாருக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பார் ஓனரே ஒரு பெரிய தாதாங்கிறதால அவன் கிட்ட எப்படியாவது பேசி பழகணும்னு டெய்லி ட்ரை பண்றாங்க. ஆனா அவன் பக்கத்துல கூட நெருங்க முடிய மாட்டேங்குது. என்னடா ஓனர் கிட்ட பேசவே முடியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்க அப்பதான் ஹீரோவோட இன்ட்ரோ. ஹீரோ இவங்க கிட்ட வந்து தீப்பெட்டி இருக்கான்னு கேக்குறான். ஆளு பார்க்க வெள்ளை பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு டிடிஆர் கெட்டப்ல இருக்கான். உடம்பு ஃபுல்லா நகையா இருக்கு. என்ன பசங்களா எந்த காலேஜ்னு ஹீரோ அவங்க கிட்ட பேச்சு கொடுக்க இவனுங்க மூணு பேரும் அவங்க கிட்ட பேச்சே கொடுக்காம அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஏதாவது டான் கிட்ட பேசி பழகுறான்னு பார்த்தா இவன் யாரோ ஆம்னி பஸ் டிரைவர் நம்ம கிட்ட வந்து மொக்க போட்டுக்கிட்டு இருக்கான்னு பசங்க அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. மூணு பேரும் அங்க இருந்து வந்து ஒரு டேபிள்ல உட்கார இங்கெல்லாம் உட்காரக்கூடாதுன்னு சர்வர் அவங்கள அனுப்பி விட்டுடுறான். என்னடா உட்காரக்கூடாதுன்னு விரட்டி விடுறாங்க, அப்படி யாருடா அங்க உட்கார போறதுன்னு பார்த்தா அங்க இருந்த வெள்ளை சொக்கா வந்து உட்கார்றான். அப்பதான் பாய்ஸுக்கு அவன் போட்டிருந்தது ஒரிஜினல் தங்கம்னு புரியுது. அப்ப எப்போதும் போல பார் ஓனர் அங்க வர பசங்களும் எப்போதும் போல அவன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. ஆனா அவனே வேக வேகமா வந்து இந்த வெள்ளை சொக்காக்கு வணக்கம் வைக்கிறான். இதை பார்த்த பாய்ஸும் நம்ம ஓனரை விட்டுட்டு வெள்ளை சொக்காவை தான் பிடிக்கணும்னு முடிவு பண்றாங்க. இருந்தாலும் எப்படி போய் பேசுறதுன்னு திணறாங்க. இப்படியே தினம் போயிட்டு இருக்க ஒரு நாள் தயங்கி தயங்கி பிபி அவன் கிட்ட பேச்சு கொடுக்கலாம்னு வரான். பிபி தயக்கத்தோடய அவன் பின்னாடி நிக்க அவனை பார்த்த வெள்ளை சொக்கா, டேய் தம்பி ஞாபகம் இருக்கா அன்னைக்கு பாத்ரூம்ல மீட் பண்ணோமேன்னு அவனே வாண்டடா பேச ஆரம்பிக்கிறான். பிபியை கூப்பிட்டு அவன் டேபிள்ல உட்கார வச்சவன் மீதி ரெண்டு பாய்ஸையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கூட ஏதோ பல நாள் பழக்கம் மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்கான். ஆளு பார்க்க தான் நெக்லஸ் போட்ட டிரைவர் மாதிரி இருக்கான். ஆனா இவன் தான் இந்த ஏரியா அந்த ஏரியா ஆள் ஏரியா கொண்டான் ரங்கன். ரங்கன் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப பாய்ஸ் சரக்கு இல்லாம உட்காந்துருக்காங்க. அதை பார்த்த ரங்கன் உடனே எந்திச்சு இலைன்னு டேபிள தட்ட அங்கிருந்த மொத்த ரவுடி பசங்களும் என்னாச்சுன்னா என்னாச்சுன்னு பதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இவன் பெஞ்ச தட்டினது பசங்களுக்கு சரக்கு ஆர்டர் பண்றதுக்காக. என்னடா டேபிள தட்டினதுக்கே எத்தனை பேர் வராங்கன்னு பசங்க யோசிக்கிறாங்க. அப்பதான் அவங்க இவன் தாண்டா நம்ம தேடுற ஆளுன்னு முடிவு பண்றாங்க. ரங்கன் கூடவே அம்பன்னு ஒரு ரைட் ஹேண்ட் இருக்கான். அவனை பசங்க கிட்ட இன்ட்ரோ பண்ணி வச்சவன் அவனோட மொத்த கேங்கையும் பசங்க கிட்ட இன்ட்ரோ ஆகிக்க சொல்றான். இப்படியே ரங்கன் டெய்லி பசங்க கூட பேசி பழகி அவங்க கூட பயங்கர ஃப்ரெண்ட்ஸாக ஆரம்பிச்சிடுறான். டெய்லி ஹாஸ்டலுக்கு கார் அனுப்பி பசங்களை இங்கே வர வச்சு அவங்க கூட தான் சரக்கே அடிக்கிறான். இப்படியே டெய்லி போயிட்டு இருக்க ஒரு நாள் ரங்கன் அவன் கேங்க அவங்களோட வெப்பன்ஸ் எல்லாம் பசங்களுக்கு காட்ட சொல்ல அவனுங்களும் அவங்க வச்சிருந்த ரகரகமான வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் கத்தியும் அருவாளுமா வச்சிருக்காங்க. யார்கிட்டயும் துப்பாக்கி இல்லையான்னு பசங்க கேட்க ரங்க அண்ணன் அம்பன் கிட்ட துப்பாக்கி எடுறான்னு சொல்றான். அவன் இன்னைக்கு மறந்து வச்சுட்டு வந்துட்டதா சொல்றான். அதனால ரங்கா இன்னொரு நாள் கண்டிப்பா துப்பாக்கியை காட்டுறதா பசங்க கிட்ட சொல்றான். அப்ப சாந்தன் ரங்க அண்ணன் கிட்ட, அண்ணா நீங்க எப்படி இந்த ஊருக்குள்ள இவ்வளவு பெரிய ஆளா நீங்கன்னு கேக்குறான். அதுக்கு அவன் பதில் சொல்லாம அம்பனை கூப்பிட்டு பசங்களுக்கு ஜூஸ் கதையை சொல்றான்னு சொல்லிட்டு நகர்ந்துக்கிறான். ரங்கண்ணன் ஸ்கூல் படிக்கிறப்ப அவர் அண்ணன் மாதிரி நினைக்கிற ஒரு சொந்தக்காரன் கிட்ட அவரோட ஜூஸ் கடையில பார்ட் டைமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ரங்கண்ணா அவரை கூட பிறந்தவர் மாதிரி தான் பார்த்தாரு. ஆனா அந்த ஆளு அண்ணன் காலேஜ் சேர்றதுக்காக வச்சிருந்த காசு எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போட்டிருந்திருக்காரு. அது மொத்தமா லாஸ் ஆயிடுது. அதனால அண்ணன் காலேஜ் படிக்க முடியாம போயிடுது. ஆனா அண்ணனோட லக்கு ரொம்ப நாள் கழிச்சு வாங்கியிருந்த இன்னொரு ஷேர் மேல வந்திருக்கு. அதுல போட்ட காசை விட பல மடங்கு ரிட்டர்ன் வந்திருக்கு. அதுல அங்கங்க நிறைய இடம்லாம் வாங்கி போட்டாரு. அதுல இருந்து தான் அண்ணன் அப்படியே ரிச்சா இருக்காப்ல அப்படின்னு அம்பன் கதையை சொல்றான். இதெல்லாம் ஒரு கேங்ஸ்டர் கதையாங்கிற மாதிரி பசங்க பார்க்க பசங்க ஆக்ஷன் கதையை எதிர்பார்க்கறாங்க போலன்னு அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்களை சொல்றான். ஒரு நாள் அண்ணன் கடையில எப்போதும் போல ஜூஸ் போட்டுட்டு இருக்க அப்ப ஏரியால பெரிய கையா அந்த ரெட்டி அவங்களோட ஆளுங்க அவங்களோட ஆப்பனன்ட் கேங்க போடுறதுக்காக ரங்கனோட கடையில காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த ரங்கன் எதா இருந்தாலும் கடைக்கு வெளில வச்சுக்கோங்கன்னு எல்லாரையும் அடிச்சு பறக்க விட்டுடுறான். அதை பார்த்த ரெட்டி யாரு சாமி இவன் ஏன் ஆளுங்க மேலேயே கை வைக்கிறான்னு அன்னையில இருந்து ரெட்டி ரங்கனை ரைட் ஹேண்டா சேர்த்துக்கிறான். அதுல இருந்து ரெட்டி யார் யாரெல்லாம் கை காட்டுறானோ அவங்களெல்லாம் ரங்கம் போய் போட்டு தள்ளிட்டு வருவான். அது மட்டும் இல்லாம அண்ணன் முப்பது பேரை ஒத்தையா அசால்ட் பண்ணிருக்காப்ல. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ரங்கன் கதையை சொல்ல இந்த கேங்ல ரங்கனுக்கு ஒரு டிரைவர் தாத்தா இருக்காப்ல. அவரால் வாய் பேச முடியாது. இருந்தாலும் அவரு பங்குக்கு செய்கையாலே ஒரு கதை சொல்றாப்ல. ஒரு நாள் ரங்கன் கேங்ஸ்டரா இருக்கிறது அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. அவங்க ரங்கன் கிட்ட இது எல்லாத்தையும் விட்டுரு, இல்லைன்னா நான் உன் கண்ணிலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்ல இவன் அதை கேட்டு முறுக்கிக்கிட்டு நிக்கிறான். அம்மாவும் கோவமா அங்கிருந்து போயிடுறாங்க. அப்பயாவது மனசு மாதிரி எல்லாத்தையும் விட்டுருவான்னு பார்த்தா ரெட்டி கிட்ட வேலையை ரிசைன் பண்ணிட்டு சொந்தமா ஒரு கேங்க உருவாக்கி இருக்காருன்னு கதையை சொல்லி முடிக்கிறாங்க. சரி, ரங்க அண்ணனோட சொந்தக்கார அண்ணன் என்ன ஆனாரு? அவனா அண்ணனுக்கு காசு வர ஆரம்பிச்சானோ மொத்தமா புடுங்கி திங்க பார்த்தான். ஆனா அண்ணன் அவனை கொன்னு வீட்டு கிச்சன்லயே புதைச்சிட்டாரு. அதோட ரத்தக்கரையான வீட்டையும் மொத்தமா சிகப்பு பெயிண்ட் அடிச்சு மறைச்சிட்டாருன்னு சொல்றான். இப்படியே தினம் ரங்கனோட வரலாறு போயிட்டு இருக்க ஒரு நாள் ரங்க அவன் சொன்ன மாதிரியே பாய்ஸுக்கு துப்பாக்கி சுட்டு காட்ட சிட்டியோட அவுட்டருக்கு அழைச்சிட்டு வரான். அம்பன் கிட்ட அதை ஷூட் பண்ணி காட்ட சொல்ல அவன் லோட் பண்ணி அமுக்குறான். அதை அமுக்கவே முடியல. சரி வேலை செய்யல போலன்னு பார்த்தா அவன் அமுக்கி ட்ரை பண்ணது ஒவ்வொன்றும் லேட்டா வெடிக்குது. அதுல ரங்கம் முத கொண்டு எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. ஆனா நல்ல வேளை ஒருத்தருக்கும் ஒன்னும் ஆகல. அன்னைக்கு எப்போதும் போல பார்ல சரக்க போட்டுட்டு ரங்கம் பசங்களை அவங்க ஹாஸ்டல்ல டிராப் பண்ண வர அவனுங்க ஹெவி சரக்குல மட்டையாகி கிடக்கானுங்க. அதனால பசங்க எதுக்கு அப்பப்போ போய் வந்துகிட்டு இனிமே நம்ம கூடவே இருக்கட்டும்னு ரங்கம் மூணு பேரையும் அவனோட இன்னொரு வீட்டுல தங்க வச்சுக்கிறான். அங்க அவங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா பியரு, கபோர்டு ஃபுல்லா சிகரெட்டு, அதோட வெளில அவங்களுக்கு புல்லட்டே நிறுத்தி வச்சிருக்கான். அதை பார்த்த பசங்க ஒரே குஷியா அடுத்த நாள் காலேஜுக்கு அதை எடுத்துட்டு போக சீனியர்ஸ் இருக்கப்ப ஜூனியர்ஸ் புல்லட்ல எல்லாம் வரக்கூடாதுன்னு குட்டி கேங் வண்டி எடுத்துட்டு வந்து வெளில விட்டுட்டு போயிடுறாங்க. சாந்தனும் பிபியும் இதை உடனே ரங்கண்ணன் கிட்ட சொல்லணும்னு சொல்ல அஜு இப்ப வேணா நேரம் வரப்ப சொல்லுவோம்னு சொல்றான். அதுக்கேத்த மாதிரி அன்னைக்கு எப்போதும் போல பாருக்கு வராங்க. அங்க பிபி ஒருத்தனை தெரியாம இடிக்க அந்த ஆளு பார்த்து வர மாட்டியான்னு பிபியை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறான். அதை பார்த்த ரங்கம் உட்கார்ந்து இருந்த இடத்துல இருந்தே பீர் பாட்டில தூக்கி அடிச்சு அவன் மண்டையை உடைச்சிடுறான். பிபியை இடிச்சதுக்கே ஒருத்தன் மண்டையை உடைச்சிட்டான். அதனால இதான் நம்ம மேட்டரை சொல்ல வேண்டிய நேரம்னு பசங்க முடிவு பண்றாங்க. எப்படி டைரக்டா சொல்றதுன்னு தெரியாம இன்டைரக்டா பேசிக்கிறாங்க. ரங்கண்ணன் முன்னாடியே நமக்கு பழக்கம் ஆகியிருந்தா நம்ம அன்னைக்கு அடி வாங்காம இருந்திருக்கலாம்னு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ரங்கம் பசங்க கிட்ட யாரா அவங்கள அடிச்சதுன்னு கேட்க அப்பதான் சீனியர்ஸ் இவங்கள ரூம் போட்டு அடிச்ச மேட்டரை சொல்றாங்க. அதை கேட்டு வெறியான ரங்கம் உடனே அவங்கள அடிக்க கிளம்ப பிபி இன்னைக்கு வேணாம் அவங்கள நாளைக்கு எல்லார் முன்னாடியும் அடிக்கலாம்னு சொல்றான். அடுத்த நாள் காலேஜ்ல பயங்கரமான ஹோலி செலிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. பசங்க ரங்கனோட கேங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க அங்க ரங்கனும் அம்பனும் வந்திருக்காங்க. கூட ரெண்டு வடக்கன்ஸ் தான் இருக்காங்க. அண்ணா எங்கண்ணா நீங்க நாலு பேர் மட்டும் தான் வந்திருக்கீங்க, அவனுங்க பெரிய கேங்கு, மத்த ஆளுங்க எங்கன்னு கேட்க ரங்க நீ முதல்ல அவங்கள இங்க வர சொல்லுன்னு சொல்றான். உடனே குட்டிக்கு கால் பண்ண பிபி, டேய் எங்கடா இருக்க குட்டி பயலே, கேம்பஸ்க்கு வெளில வாடான்னு சீனியரையே மரியாதை இல்லாம கூப்பிட குட்டி வெறியாகி உடனே அவன் கேங்கோட அங்க வந்துடுறான். வேகமா அந்த குட்டி பிபி அடிக்க அதை பார்த்தா ரங்கா அவங்கள பொழந்து கட்டுங்கடான்னு ஓடி வரான். அவன் கூடவே அம்பனும் வடக்கன்ஸும் ஓடி வராங்க. ரங்கா அவங்கள அடிச்சு பறக்க விட போறான்னு பார்த்தா கூட வந்த மூணு பேர் தான் பசங்களை பொழந்து கட்டுறாங்க. இவன் பசங்களை இப்படி அடிங்க அப்படி அடிங்கன்னு கமெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். மூணு பேரும் இவங்கள அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப உள்ள இருந்து இன்னும் பத்து பேர் வர அப்ப திடீர்னு டிரைவர் தாத்தா உள்ள வந்து மாஸ்க் காட்டிட்டு இருக்காப்ல. தாத்தாக்கு கராத்தே எல்லாம் தெரியும் போல ஒரு ஸ்டைலா அவங்கள அடிச்சு தள்ளுறாரு. என்னதான் ஹீரோ யாரையுமே அடிக்கலைனாலும் இந்த ஃபைட் சீனே பயங்கர மாசா இருக்கு. ரங்கன் குட்டியை அடிக்காம அவன் கையை பிடிச்ச அந்த ஏரியாவே சுத்தி ஓடி வர அவன் அதுல தலை சுத்தி மயக்கம் போட்டே விழுந்துடுறான். அவன் ஆளுங்களையும் ரங்க ஆளுங்க மொத்தமா மட்டையாக்கிடுறானுங்க. ரங்கா அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மொத்த கூட்டத்துக்கிட்டையும் இந்த மூணு பாய்ஸும் என் பிள்ளைங்க, யாராவது அவங்க மேல கை வச்சா இதான் நடக்கும்னு ஒரு மிரட்டு மிரட்டி விடுறான். அதை கேட்டு கூட்டமா அமைதியா கலைஞ்சு போக பெங்களூர் காலேஜுங்கிறதால இவங்களுக்கு மலையாளம் புரியாம இருக்க வாய்ப்பு இருக்குன்னு திரும்ப அந்த டைலாக்கே கன்னடத்துல சொல்லி அனுப்பி விடுறான். இருந்தாலும் ரங்கா அன்னைக்கு ஒருத்தனை கூட அடிக்காததால அவன் உண்மையா கேங்ஸ்டர் தானா, அவனை பத்தி சொன்ன கதையெல்லாம் உண்மைதானாங்கிற சந்தேகம் உள்ளுக்குள்ள இருக்கு. ஆனா ரங்கனோட இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஒரு குட்டி கதையே இருக்கு. எது எப்படியோ பசங்களுக்கு அவங்க நினைச்ச காரியம் முடிஞ்சிடுது. அதுல இருந்து பசங்க கெத்தா காலேஜ் போயிட்டு வராங்க. சீனியர்ஸும் இவங்களை பார்த்தாலே தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அன்னைக்கு நைட் எப்போதும் போல சரக்க போட எல்லாம் போதை அதிகமாகி தெரு ஓரத்துல வண்டியை நிறுத்திட்டு அதுலயே எல்லாம் தூங்கிடுறாங்க. காலையில பிபியோட போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. பார்த்தா அவனோட அம்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிபி இன்னும் போதை தெளியாம தூக்கத்திலே இருக்கானா, அதனால போனை ரங்கா அட்டன் பண்றான். அம்மா பிபி நைட்டு பூரா படிச்சுட்டு இப்ப தூங்கிட்டு இருக்கிறதா ரங்கா அடிச்சு விடுறான். யாருப்பா நீ, பிபியோட ஃப்ரெண்டா, குரல் புதுசா இருக்குன்னு கேக்குறாங்க. நான் ரங்கம்மா, பிபி என்னை பத்தி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றான். ஆனா அவங்க பிபி உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பான், உன்னை அவனோட அண்ணன் மாதிரின்னு சொல்லுவான்னு சொல்றாங்க. அதை கேட்டு ரங்கா அவங்க அம்மா நினைப்ப வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறான். இருந்தாலும் ஆளு பெரிய கேங்ஸ்டர்ல, அதனால கண்ணாடியை போட்டு கண்ணை மறைச்சு கெத்தா கட்டிக்கிறான். சொல்ல போனா ரங்கா அவங்க அம்மாக்காக தான் யாரையுமே அடிக்காம இருக்கான். இவன் கேங்ஸ்டர் தொழிலை விடுவான் விடுவான்னு பார்த்தா அவங்க இறந்தே போயிட்டாங்க. இவனாலையும் அந்த தொழிலை விட முடியலையா, அதனால தொழிலை தான் விட முடியல, அவங்களுக்காக யாரையும் அடிக்காம கொல்லாமையாவது இருப்போம்னு செத்து போனா அவங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிருக்கான். இதனாலதான் இவன் யார் மேலையும் கை வைக்காம எதா இருந்தாலும் அதை அவங்க ஆளுங்களை வச்சு பண்றான். இங்க பசங்களுக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுது. ஆனா மூணு பேரும் சட்டை இல்லாம லுங்கி ட்ரௌசர்னு இருக்காங்களா, அதனால மூணு பேரும் ரங்கனோட ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ், அம்பனோட பேண்ட் சட்டைன்னு மூணு பேரும் கார்ல இருந்தவங்களோட ட்ரெஸ் வாங்கி போட்டு உள்ள போறாங்க. மூணு பேரும் பிரின்சிபல் கூப்பிட்டதால அவரை பார்க்க வராங்க. அங்க பார்த்தா அவரு துப்பாக்கியோட உட்காந்துருக்காரு. இங்க பாருங்க, இது லைசன்ஸ் துப்பாக்கி, எனக்கு அந்த ரவுடி பையில கண்டெல்லாம் பயம் இல்லைன்னு சொன்னவர் மூணு பேரோட பேரண்ட்ஸ் நம்பர் வாங்கி அவங்களுக்கு கால் பண்ணிடுறாரு. அவங்க கிட்ட பசங்க எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆனது, பசங்க ரவுடி கூட பழக்கம் வச்சிருக்கிறதுன்னு எல்லா மேட்டரையும் போட்டு கொடுத்துட்டாரு. ஆனா என்ன, எல்லாத்தையும் இங்கிலீஷ்ல போட்டு கொடுத்துருக்காரா, அதனால இவர் என்ன சொன்னார்னு ஒருத்தருக்கும் முழுசா புரியல. இன்னும் ரெண்டு வாரத்துல ரீ எக்ஸாம் வருது, ஒழுங்கா அதை எழுதி பாஸ் ஆயிடுங்க, இல்லைன்னா சிவியர் ஆக்ஷன் எடுப்பேன்னு மலையாளத்துல சொல்றாரு. பிரின்சிபல் வீட்டுல இங்கிலீஷ்ல போட்டு கொடுத்ததால அவருக்கு மலையாளம் தெரியாது, வீட்டுல எதுவும் புரியாதுன்னு சந்தோஷத்துல இருந்தாங்க.
இப்போ ஒரு மலையாளத்துல பேசணும்னா அவர் எங்க வீட்டுல போட்டு கொடுத்துட்டு வரோன்னு ஒரு பயம் வந்துடுது. அதனால பசங்களும் எப்படியாவது படிச்சு பாஸ் ஆகணும்னு முடிவு பண்றாங்க. சரி அன்னையில இருந்து படிக்க ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா எப்போதும் போல ரங்க வந்து பாய்ஸ் அழைச்சிட்டு போயிடுறான். அண்ணங்கிட்டே டேரக்டா படிக்க போறோம்னு சொல்லலாம்னு யோசிச்சா ரங்க அன்னைக்கு யார்கிட்டயோ பிசினஸ் டீல் பேசிக்கிட்டு இருக்கான். டீலிங் பேசி முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப அந்த டீல் ஒத்து வராததால அவனோட ஆளுங்க நம்ம கேங்க சுத்து போட்டுடுறாங்க. ரங்கன் தான் யாரையும் அடிக்க மாட்டானே. உடனே அம்பனும் வடக்கன்ஸும் களத்துல இறங்கி எல்லாரையும் பொளக்குறாங்க. அவங்க கூடவே டிரைவர் தாத்தாவும் சேர்ந்து கையில வச்சிருந்த கொடக்குள்ள இருந்தெல்லாம் கத்தி எடுத்து போட்டு தள்ளுறாரு. அம்பன் ரங்கன் கிட்ட பசங்களை அங்கிருந்து கூட்டிட்டு போக சொல்ல ரங்கா அதை எப்படி உங்களை விட்டுட்டு போறதுன்னு அங்க இருந்த ரவுடிங்களை காரால அடிச்சு தூக்கிட்டு எப்படியோ போராடி எல்லாரையும் கார்ல ஏத்திடுறான். அதுல ஒருத்தன் மட்டும் அவங்க கிட்ட சிக்கிடுறான். அவங்க மொத்த பேரும் அந்த ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க ரங்கா அவங்க எல்லாரையும் அடிச்சு தூக்கிட்டு அவனையும் காப்பாத்திடுறான். ஆனா இதுல அம்பனுக்கு மட்டும் லைட்டா விட்டு விழுந்துடுது. இந்த ஃபைட்டால அன்னைக்கு பசங்களால படிக்க முடியாம போயிடுது. சரி அடுத்த நாளாவது படிக்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு ரங்கனோட பிறந்த நாள். சும்மாவே குடிப்பானுங்க, பிறந்த நாள்லாம் சொல்லவா வேணும். ஒரே குடி ஆட்டம் பாட்டம்னு போயிடுது. அடுத்த நாள் காலையில போதை தெளிஞ்சு நல்லானோன்னு இப்பயாவது அண்ணன் கிட்ட சொல்லிடலான்னு பார்த்தா அப்ப ரங்கனுக்கு கால் வந்துடுது. அவன் கேங்ல இருந்த ரெண்டு வடக்கன்ஸும் ஊரை பார்க்க ஓடிட்டாங்களாம். அதுல ரங்கன் செம காண்டாயிடுறான். அதனால பசங்களால வாயே திறக்க முடியல. ரங்கன் கோவமா இருக்கிறத பார்த்த அம்பன் அண்ணனை கூல் பண்றதுக்காக அவனுக்கு பிடிச்ச கேம் டம்சராஜ் விளையாடலாம்னு சொல்றான். ஒரு படத்தை நடிச்சு காட்டி அந்த படம் பேரை சொல்ல வைப்பாங்கல்ல, அந்த விளையாட்டு தான். இதுல என்ன ஹைலைட்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேமை விளையாண்டப்ப ரங்கன் ஒரு படத்தை நடிச்சு காட்டி அதை அம்பன் சரியா சொல்லாம இருந்திருக்கான். அதுல வெறியான ரங்கன் அவனை கத்தியாலேயே குத்திருக்கான். அந்த கேமை இப்ப டீம் பிரிச்சு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க. கடைசியா இப்ப ரங்கன் படத்தை நடிச்சு காட்ட வேண்டிய நேரம் வருது. ரங்கனும் நடிச்சு காட்டுறான். ஆனா அவன் டீமால படம் பேரை கண்டுபிடிக்க முடியல. ரங்கன் என்னென்னமோ ட்ரை பண்ணி பாக்குறான். அப்பயும் அவங்களால கண்டே பிடிக்க முடியல. அதுல ரங்கனுக்கு வெறி ஏற ஆரம்பிச்சிடுது. அந்த படத்தை வேற கையில கத்தி அருவாலாம் வச்சு நடிச்சு காட்டிட்டு இருக்கானா, அதுல அவன் டீமுக்கு நம்மள குத்திடுவானோன்ட்டு பயம் வந்துடுது. அதனால பயந்துகிட்டே அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா படம் பேரையும் வரிசையா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒண்ணு சரியான ஆன்சர் ஆயிடுது. அப்பதான் பிபிக்கு உசிரே வருது. ரங்க மூஞ்சிலையும் அப்பதான் சிரிப்பே வருது. ஆனா அன்னைக்கு பிபி ரங்கனோட கண்ணுல உண்மையான கொலவெறிய பார்த்தான். எல்லாரும் விளையாண்டு முடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்ப பிபி கிட்ட வந்த அம்பன், நல்ல வேளை இன்னைக்கு நீ வெட்டு வாங்காம தப்பிச்சிட்ட, சொல்ல மறந்துட்டனே, இங்கேதான் நான் சொன்ன எல்லா கதையும் ஆரம்பிச்சது, இது ராசியான இடம்னு சொல்லிட்டு போறான். அப்பதான் பிபிக்கு ரங்கா அவன் அண்ணனை கொன்ன ரத்த கரைய சிகப்பு பெயிண்ட் அடிச்சு மறைச்சதா சொன்னது ஞாபகம் வருது. பிபி உடனே ஓடி போய் கத்தி எடுத்துட்டு வந்து அந்த செவுத்த சொரன்றான். அங்க அவன் சொன்ன மாதிரியே உள்ள சிகப்பு பெயிண்ட் இருக்கு. அதுக்கு மேலதான் இப்ப இருக்கிற பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. உடனே அடுத்து கிச்சனுக்கு ஓடி போனவன் அங்க தரையில ஒரு பெரிய தார்பாய் போட்டிருக்கிறத பார்த்துட்டு அதை தூக்குறான். அந்த இடம் மட்டும் தனியா சிமெண்ட் வச்சு பூசிருக்கு. ரங்கா அவன் அண்ணனை கொன்னு வீட்டு கிச்சன்ல புதைச்சிருந்ததா சொல்லியிருந்தான்ல, அந்த இடம் தான் இது. இதை பார்த்த பசங்க மூணு பேருக்கும் அள்ளு விட்டுருது. அப்பதான் ரங்கனை பத்தி அம்பன் சொன்னது எல்லாம் உண்மைன்னு புரியுது. இவ்வளவு நாள் இவங்க சொன்னது எதுவும் வெறும் கதை இல்லைன்னு நல்லா புரிஞ்சிடுது. உடனே அலறி அடிச்சுக்கிட்டு அந்த வீட்டுல இருந்து ஓடினவங்க திரும்ப அவங்களோட ஹாஸ்டலுக்கே வந்துடுறாங்க. அங்க பிகே பசங்க கிட்ட பக்கத்துல ஒரு இடத்துக்கு போகணும் வரீங்களான்னு கேட்க இவங்களும் ரங்கா கண்ணில் படாம இருக்கிறதுக்காக எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருந்தா போதும்னு அவன் கூட கிளம்பிடுறாங்க. பசங்களை ஒரு கடை கிட்ட அழைச்சிட்டு வந்தவன் அவங்கள வெளியே நிக்க வச்சுட்டு உள்ள போய் நாலஞ்சு பசங்க கிட்ட திமிரா பேசி வம்புழுத்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கும் அந்த பசங்களுக்கும் காலேஜ்ல ஏதோ பிரச்சனை போல, அதான் அவங்க கிட்ட வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கான். அவங்க கிட்ட நம்ம பாய்ஸை கை காட்டினவன் அவங்க யாருன்னு தெரியுதா, அன்னைக்கு காலேஜ்ல சம்பவம் பண்ணாங்களே அந்த கேங் தான், நான் சொன்னா போதும் உங்களை வெட்டி கூறு போட்டுருவாங்கன்னு மிரட்டுறான். அதுல அந்த பசங்களும் பயந்து போய் நம்ம பாய்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தா நம்ம பசங்க வெறியாயிடுறாங்க. யோ இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டியா, எங்களை என்ன ரவுடின்னு நினைச்சியான்னு கேவலமா திட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. பிகே அவன் வம்பிழுத்த கேங் கிட்டே தொக்கா சிக்கிடுறான். பசங்க அங்க இருந்து கிளம்பி திரும்ப ஹாஸ்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப குறுக்க அங்க வந்த ஏதோ ஒரு கும்பல் அவங்க மூணு பேரையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. யாரா இவங்களை தூக்கிட்டு வந்ததுன்னு பார்த்தா அது ரெட்டி. ரங்கா கூட ஒரு ரவுடி கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால அவனே தான். நம்ம பாய்ஸ் மூணு பேரும் ரங்கா கூட சுத்திக்கிட்டு இருக்கிறத குட்டி தான் ரெட்டி கிட்ட போட்டு கொடுத்துருக்கான். ஆனா ரெட்டி பாய்ஸை தூக்குனது வேற ஒரு காரணத்துக்காக. ரங்கா அந்த ரெட்டியோட வெள்ளை சொக்கா கெட்டப்பு, மோதிரம் செயின்லாம் போட்டுக்கிறது இவனோட ஸ்டைல்னு இவனோட மொத்த அடையாளத்தையும் திருடிட்டானா. அதனால இவன் எங்க வெளில போனாலும் எல்லாரும் இவனை பார்த்து ரங்கா மாதிரியே பேண்ட் போட்டிருக்க, ரங்கா மாதிரியே சட்டை போட்டிருக்கேன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுல ஆளு வெறியா இருக்கான். அதனால ரங்காவை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணவன் நம்ம பாய்ஸ் அவன் கூடவே இருக்கிறதால ரங்கா தனியா இருக்கப்ப சொல்ல சொல்லி அனுப்பி வைக்கிறான். இதுக்கு மேல சரிப்பட்டு வராது, நம்ம ரங்கங்கிட்டே டைரக்டா போய் இனிமே நம்ம படிக்க போறோம்னு சொல்லிடலாம்னு வராங்க. அங்க பார்த்தா ஓடி போன ரெண்டு வடக்கஞ்சியும் புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. என் கூடவே இருந்துகிட்டு என் வீட்டு சோத்தையை தின்னுக்கிட்டு என் கிட்டயே காசு வாங்கிட்டு இப்ப என்கிட்ட இருந்து ஓட பாக்குறீங்களான்னு கத்துனவன் அவங்கள கொல்ல பாக்குறான். ஆனா அவன் தான் யாரையும் கொல்ல மாட்டானே. அதனால சாந்தன் கிட்ட கத்தியை கொடுத்து அவனை அறுத்து போட சொல்றான். அதை கேட்டு அவன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். அதுல அவனை புரிஞ்சுக்கிட்ட ரங்கா அவன் கிட்ட இருந்து கத்தியை வாங்கிட்டு ரெண்டு பேரையும் உள்ள தூக்கிட்டு போய் கொல்ல சொல்றான். இதை பார்த்து பயந்து போனவங்க பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு போன்லாம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு வேற ஏரியால இருக்க பிபியோட ஃப்ரெண்டோட ஹாஸ்டலுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் பசங்க போன்லாம் ஆன் பண்ணாம நல்லா படிச்சு தூங்கி எந்திச்சு நிம்மதியா இருக்காங்க. இப்படியே ஒரு வாரம் போக பசங்களுக்கு அப்பதான் ரங்கா இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பான்னு சந்தேகம் வருது. அவன் நம்மளை தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்னா இப்ப வேற ஏதாவது என்டர்டைன்மெண்ட் தேடி போயிருப்பான் அப்படின்னு பேசிட்டு இருக்க அங்க பார்த்தா ரங்கா ஊர்ல இருக்க எல்லா கேங்கையும் அடிச்சு பசங்களை பத்தி பயங்கரமா விசாரிச்சுட்டு இருக்கான். கடைசியில காலேஜுக்கும் வந்து அந்த குட்டி கேங் அடிச்சு விசாரிக்க அது சிசிடிவில ரெக்கார்ட் ஆகி நியூஸ்லயே வந்துடுது. அதை பார்த்தா பிபி எங்க இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு கால் பண்ண போன் எடுக்கிறான். போனை சுவிச் ஆன் பண்ண அடுத்த செகண்டே ரங்க கிட்ட இருந்து கால் வருது. திரும்ப திரும்ப கால் வந்துகிட்டே இருக்க பிபி வேற வழி இல்லாம காலை அட்டன் பண்ணிடுறான். டேய் யாரா நீங்க, பசங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்க செத்தீங்கன்னு கத்த பிபி நான் நேர்ல வந்து எல்லாத்தையும் சொல்றேன்னு போனை கட் பண்ணிடுறான். நைட்டு வீட்டுக்கு வந்த ரங்கா எங்கடா போயிருந்தீங்கன்னு கத்த அவன்கிட்ட பிபி கத்த ஆரம்பிச்சிடுறான். எங்களை ஆளை விடுங்கண்ணே, உங்க சகவாசமே வேணாம், நாங்களாம் உங்களை மாதிரி ரவுடி பசங்க இல்ல, இங்க படிக்கலாம்னு வந்தோம், ஆனா உங்க கூட சேர்ந்ததுல இருந்து எங்க வாழ்க்கை கேவலமா மாறிடுச்சு, இப்படியே போச்சுன்னா நாங்க உங்களை மாதிரி ஆயிடுவோம்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம சீனியர்ஸ் அடிக்க தான் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்கிற மேட்டரையும் சொல்ல ரங்கா அதை கேட்டு ஒரு மாதிரி ஆயிடுறான். அப்படியே எதுவும் பேசாம நின்னவன் அம்பனுக்கு கால் பண்ணி மொத்த பேரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர சொல்றான். அப்ப அவன் வீட்டு செவுத்த சுரண்டி இருக்கிறத பார்க்க அவன் அதையே பார்த்துக்கிட்டு நிக்கிறான். அதை பார்த்த பசங்க ரங்கா வெளியில இருக்கான்னு நினைச்சு பயந்து போய் உள்ள ஓடிடுறாங்க. கடைசியில ரங்கா செவுத்த பார்த்து பழச நினைச்சு அழுதுகிட்டு இருக்கான். அப்ப ஏதோ நிறைய வண்டிங்க வர மாதிரி சத்தம் கேட்க வெளில வந்து பார்த்தா ரெட்டி ஐம்பது அறுபது ஆளுங்களோட வெளில வந்து நிக்கிறான். பசங்களை பத்திரமா உள்ளே இருக்க சொன்ன ரங்கா அவன் மட்டும் வெளில வரான். அங்க ரெட்டி கார் மேல ஏறி உட்காந்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ரங்கா இங்க தனியா இருக்கான்னு நம்ம பசங்க தான் அவனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது இப்ப ரங்காக்கும் தெரிஞ்சிடுது. அடியாளுங்கெல்லாம் வந்து ரங்காவை அடிக்க அவன் யாரையும் அடிக்க மாட்டாங்கிறதால அடி வாங்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அவனுங்க பசங்களை எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு நினைச்சவன் ரங்கா அவன் சத்தியத்தை மீறி எந்திரிச்சு வந்து அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிடுறான். அப்பதான் பாய்ஸுக்கு ரங்கா உண்மையா அடிப்பாங்கிறது புரியுது. அவனை பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. ரங்கா அவங்க எல்லாரையும் சோலோவா அசால்ட் பண்ணிட்டு இருக்கான். வந்த அடியாளுங்க எல்லாரையும் அடிச்சு நொறுக்குனவன் இங்க இருந்த வெறியில ரெட்டிய கத்தியாலேயே கண்ணா பின்னான்னு குத்தியே போட்டு தள்ளிடுறான். அடுத்து பசங்களை போட்டு தள்ளதுக்காக வீட்டுக்குள்ள ஓடி வர அப்பதான் ரங்கனோட ஆளுங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க வரானுங்க. வீட்டுக்குள்ள வந்தவன் பசங்களை தேடுறதுக்காக கதவை சாத்திடுறான். ஆனா வெளில ரெட்டியோட ஆளுங்க செத்து கிடக்கிறத பார்த்துட்டு ரங்கனோட ஆளுங்க என்ன நடக்குதுன்னே புரியாம வெளில நின்னு கத்திக்கிட்டு இருக்கானுங்க. ரங்கா வீடு ஃபுல்லா பசங்களை தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். பசங்க ஒவ்வொரு இடமா போய் பதுங்க ஒரு கட்டத்துல ரங்கா டயர்டாகி உட்காந்துடுறான். எனக்கு பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லடா, அப்படியே எவனாவது பேசினாலும் காசுக்காக இல்லைன்னா சரக்குக்காக தான் பேசுவான், எவனும் அன்பா பேசினது இல்லைன்னு சொல்ல அதை கேட்டு வெளில இருந்த அவன் ஆளுங்கெல்லாம் கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அம்பன் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறான். இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டா கூட எனக்கு ஒருத்தனும் லைக் போட மாட்டான், ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு உங்ககிட்ட தாண்டா நல்லா பேசி பழக ஆரம்பிச்சேன், கடைசியில நீங்க எல்லாரும் என்ன முட்டா பயலாக்கிட்டீங்க அப்படின்னு அழுதுகிட்டே மனசுல இருந்ததை கொட்டினவன் திரும்ப பசங்களை துரத்திக்கிட்டு வந்து கொல்ல பாக்குறான். அப்ப ரங்கா பக்கத்துல கிடந்த பிபியோட போன் அடிக்க பார்த்தா அவனோட அம்மா கால் பண்றாங்க. இவனுக்கு தான் பிபியோட அம்மா கால் பண்ணா அவனோட அம்மா ஞாபகம் வந்துருமே, மனசு கேட்காம அதை அட்டன் பண்றான். எப்போதும் போல அவனோட அம்மா ஞாபகம் வந்துடுது. எப்படி இருக்கேன்னு அவனை நல்லா விசாரிச்சவங்க அவங்க பையன் நல்லா இருக்கானான்னு கேட்க இவனும் என்ன சொல்றதுன்னு தெரியாம பிபி நல்லா இருக்கிறதா சொல்லிடுறான். ரங்காக்கு பசங்க மேல கொலை வெறியும் இருக்கு. அதே சமயம் அவனால பசங்க கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதனால பசங்களை கொல்லாம விட்டுடுறான். படிக்கணும்னு தானே சொன்னீங்க, நல்லா படிங்க, ஆல் the best, ஆனா மௌனைய ஃபெயில் மட்டும் ஆனீங்க அப்புறம் இருக்குடா உங்களுக்குன்னு அவங்கள அங்க இருந்து அனுப்பி விட்டுடுறான். அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு எக்ஸாம்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வருது. அதுல சாந்தன் எப்படியோ எல்லாத்துலயும் பாஸ் ஆயிடுறான். ஆனா பிபியும் அஜுவும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிடுறாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டே வர அங்க வாசல்லே ரங்காவும் அவனோட ஆளுங்களும் ரெடியா நிக்கிறாங்க. பாய்ஸ் எடுங்கடா டூல்ஸ்ன்னு சொல்ல எல்லாரும் பின்னாடி இருந்து பெரம்பு குச்சி எடுக்கிறாங்க. அட்டாக் பண்ணுங்கடான்னு ரங்கா கத்த மொத்த பசங்களும் பசங்களை அடிக்க துரத்திக்கிட்டு போறாங்க. அவங்க பின்னாடியே ரங்காவும் ஓட இந்த ஃப்ரேமோட இந்த ஆவேசம் மூவி முடியுது. இதோட இந்த படமும் முடியுது. இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுட்டு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.